வணக்கம். நம்ம ஜீவா டுடே, ஜீவா சினிமாவை தொடர்ந்து ஜீவா ஹிஸ்டரி சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஜீவா ஹிஸ்டரி சேனலில் என்னென்ன மாதிரியான தலைப்புகளில் நம்ம விவாதங்களை நடத்தலாங்கிற அறிவுரையும் நீங்கள் எங்களுக்கு தாங்க. அது குறித்தும் நம்ம கலந்து ஆலோசிக்கலாம், நம்ம இருவரும் உரையாடலாம். யாரிடம் பேட்டி எடுக்கலாம், என்னென்ன மாதிரி பேராசிரியர்கள், துறை சார்ந்த நிபுணர்கள் இருக்கிறாங்கங்கிற அட்வைஸையும் நீங்கள் தாங்க. அது நம்ம ஜீவா ஹிஸ்டரிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா இது நமது ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். ஆக நம்மெல்லாம் சேர்ந்து இதை வளர்த்தெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ ஜீவா ஹிஸ்டரி சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கமெண்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் ஜீவா ஹிஸ்டரிக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நன்றி. ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் குபேந்திரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அதிமுகவுடன் விடுதலை சிறுத்தைகள் வருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஊகங்கள் செய்திகளாக வந்தது. அது திமுக கூட்டணியை உடைக்க சும்மா அப்படி கிளப்பி விடுறாங்கப்பான்னு பொதுவாக பேசப்பட்டது. பட் அவங்க கட்சியிலேயே ஆதவ அர்ஜுனா அவ்வப்போது அப்படியே ஒரு சிக்னல் காமிக்கிற மாதிரியும் அதிகாரத்தில் பங்குங்கிற மாதிரியும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் எடப்பாடி சொன்னார், எப்பா திமுக விமர்சிங்க, பாஜக விமர்சிங்க, வேற யாரையும் விமர்சிக்காதீங்கன்னாரு. அப்போ விஜய் விமர்சிக்காதீங்கன்னு சொல்றாரோ அப்படின்னு பேசப்பட்டது. இல்லப்பா, விடுதலை சிறுத்தைகளை கூட விமர்சிக்க கூடாதுன்னு அதிமுக சொல்லியிருக்காங்க. இது நாள் வரைக்கும் ஏடிஎம்கேல இருந்து விடுதலை சிறுத்தைகளை விமர்சிக்கவே இல்லை. அவங்க அப்படியே அமைதியாக தான் இருக்கிறாங்க. காங்கிரஸ் கூட விமர்சிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே தான் கொண்டு போகுது. இந்த நிலையில் வந்து அதிமுக கூட்டணி சிக்கல்ல இருக்கு, எடப்பாடி சிக்கல்ல இருக்கிறாருங்கிற விமர்சனத்தையும், அதிமுக பாஜக கிட்ட திருப்பி போக போகுது, பாஜக தான் எடப்பாடி இயக்குதுங்கிற விமர்சனத்தை விடுதலை சிறுத்தைகள் வந்து தொடர்ச்சியா வச்சிருக்கிறாங்க. அப்ப திருமாவளவன் அவர்கள், நான் ஒருபோதும் அதிமுக கூட்டணிக்கோ இந்த விஜய் மாதிரி ஆட்கள்கிட்டயோ போக மாட்டேன், இது இதுதான் என்னுடைய கூட்டணி, இந்தியா அலைன்ஸ் தாங்கிறதுல நான் உறுதியா இருக்கேங்கிறத உறுதிப்படுத்துகிறார், ரீஇட்டரிங்கிற மாதிரி மறு வலியுறுத்துகிறார் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இந்தியா கூட்டணி உருவாக்குவதில் எங்களுக்கும் பங்கு இருக்குன்னு சொல்றார். இந்த கூட்டணியை விட்டு நான் ஏன் போக வேண்டும்? வந்து இந்த கூட்டணி விட்டு போக வேண்டிய நிர்பந்தம் என்ன? ஸோ வந்து பாஜகவை வலிமையாக எதிர்க்கிற கூட்டணி எங்கள் கூட்டணிலாம் சொன்னார். ஆனால் திரும்ப திரும்ப சொல்லிட்டு அவரே ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சின்ன சர்க்கிள் ஏற்படுகிறது. என்னன்னா, நேத்தி கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. என்னன்னா, பாஜக அதிமுக நெருக்கடி செய்கிறது, இன்னும் அதிகமான நெருக்கடிக்கு அதிமுகவுக்கு வரலாம், பாஜக அதிமுக தனிமைப்படுத்துகிறது என்ற கவலை ஏன் வந்து திருமாவளவனுக்கு வருகிறதுன்னு தெரியல. அப்போ நீங்க அதை வந்து அவர் சமாளிக்க மாட்டாரா? உங்களோட பெரிய கட்சி, அஞ்சு முறை ஆண்ட கட்சி, நீங்க ஒரு மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் வச்சுக்கிற கட்சி, அதுக்கும் கீழான ஓட் பர்சன்ட் வச்சுக்கிற கட்சி, இருபது பர்சன்ட் வச்சுக்கிற கட்சிக்கு ஐடியா இருக்காதா? அவங்களுக்கு ஒரு திட்டம் இருக்காதா? ஏன் நீங்க வந்து இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறீங்க? பாஜக தான் அதிமுக தனிமைப்படுத்துகிறது, அதிமுக இன்னும் நெருக்கடி வரலாம் என்றால் என்ன அர்த்தம்?
அப்போ நீங்கள் போய் நீங்கள் ஒன்று நீங்கள் அதிமுக கூட சேரணும், இல்லை சேரக்கூடாது, ரெண்டு தான். தமிழ்நாட்டில் இரண்டு திராவிட கட்சிகள் இருக்க வேண்டும் என்று எல்லோரும் பொதுவாக சொல்கிற வார்த்தை உண்மை.
திருமாவளவன் அவர்களும் சொல்லியிருக்காரு, அதை ரெண்டு திராவிட கட்சிகள் தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காரு.
ஆனால் அவர் தான் எடப்பாடி சொல்லிட்டார்ல, பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு சொல் சொல்லிட்டார்ல. அப்புறம் நெருக்கடி கொடுத்தா என்ன கொடுக்கலன்னா அவர் சமாளிக்க போறாரு.
இல்ல அவர் அவர் இடையில அப்படி சொல்லிட்டு ஒரு வார்த்தை விட்டுட்டாரு, எலெக்ஷன் வர டயத்துல யாருடன் கூட்டணி அறிவிப்பேன்னு அவர் சொன்னதுனால தானே திருப்பி சர்ச்சையாச்சு.
இல்லை இல்லை அதுக்கு அதில் அதன் பிறகு தெளிவாக சொல்லிட்டார். அந்த அதான் அன்னைக்கு அந்த கேள்வி வந்து சரியாக உள்வாங்கினதான் நான் பல பேட்டிகளை சொல்லியிருக்கேன். ஏன்னா அடுத்தடுத்து கேள்வி கேட்கும்போது ஒரு சின்ன ஒரு தடங்கள் வந்திருக்கும். அதில் அவர் சொன்ன வார்த்தை அரசியல் சூழலுக்கேற்ப முடிவெடுப்போம்னு சொன்னது. ஆனால் அதன் பிறகு பேட்டி கொடுக்கும்போது தெளிவாக சொல்லிட்டார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜகவுடன் கூட்டணி இல்லை, சட்டமன்ற தேர்தல் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டார். ஆனால் என்னை பொறுத்தவரை திருமாவளவன் இன்னும் டிசம்பர் ஆறாம் தேதி எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் ஏறி இன்னும் என்ன குழப்பம் செய்ய போகிறார், என்ன பேச போகிறார்? ஆதவ் அர்ஜுனா வந்து அவர் வந்து இன்னும் வந்து இயங்கக்கூடாது, எதுவும் பேசக்கூடாதுன்னா உத்தரவு போட்டதாக கட்சி வட்டாரங்கள் சொல்கின்றன. அவர் வந்து நீங்கள் தேவையில்லாமல் கட்சிக்குள் வந்து பிளவுபடுகிற மாதிரி நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லாதீர்கள், பேட்டி கொடுக்காதீங்கன்னு வந்து ஆதவ் அர்ஜுனுக்கு திருமாவளவன் தடை போட்டிருப்பதாக தகவல். ஆனால் நேற்று கூட ஆதவ் அர்ஜுனா பேசுறார், ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்று நான் விதைத்த விதை. யாரு? விடுதலை சிறுத்தை கட்சி தொடங்கிய போது எழுப்பப்பட்ட கோஷம்னு அவங்க கட்சி தலைவர் சொல்றாரு. இவர் சொல்றார், நான் போட்ட விதையை இன்னொரு கட்சி தலைவர் பேசி கொண்டிருக்கார், அது பாருங்க விருட்சமா வளரும். அப்போ இந்த தமிழ்நாட்டிலுடைய பல அரசியல் கூற்றுக்களை இவர் தான் வழிநடத்துகிற மாதிரி பேசுறாரு, எப்படி அது? அப்போ உங்கள் கட்டுப்பாட்டில் ஆதவ் அர்ஜுன் இருக்கிறாரா இல்லையா? ரெண்டாவது, நீங்க ஏன் வந்து அதிமுகவுக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து கொடுக்குறீங்க, பாஜக நெருக்கடி கொடுக்கும், இது உஷாரா இருங்கன்னா என்ன அர்த்தம்? தப்பு கிடையாது. அது வந்து நீங்க சொன்ன டோன் எப்படின்னா, நீங்க இன்னும் இந்த திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கிறேன்னு பேட்டி கொடுங்க, என்கிட்ட இந்த கேள்வி கேட்காதீங்க, திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுவீங்களா, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிலாம் திரும்ப கேள்வி கேட்காதீங்கன்னு சொல்லிட்ட பிறகும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஆட்சிக்கு தமிழ்நாட்டில் சாத்தியமில்லை என்று திருமாவளவன் வெட்ட வெளிச்சமாக சொன்ன பிறகும் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் வரும்போது நீங்கள் தான் குழப்பமாக இருக்கிறீர்கள். அந்த உண்மைதான் வெளிப்படுகிறது.
இல்ல, பாஜகவின் கைப்பாவையாக எடப்பாடி அவர்கள் தொடர்ச்சியா இருந்துட்டாரு. ஜெயலலிதா அம்மையாருடைய மரணத்திற்கு பிறகு இவங்க கூட்டணி வைக்கல. பாஜக என்ன சொல்லுச்சா, உதய் மின் திட்டமா இருந்தாலும் நீட்டா இருந்தாலும் ஜிஎஸ்டியா இருந்தாலும் எதுலெல்லாம் ஜெயலலிதா அம்மையார் கையெழுத்து போட மறுத்தார்களோ அதுலலாம் நீங்க வேக வேகமா கையெழுத்து போட்டீங்க. நிதி எங்களுக்கு வேணுங்கிறது கூட ஓபிஎஸ் வந்து கடைசி காலகட்டத்துல தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே அதுலயே தான் கேட்டாரு, தமிழ்நாட்டுக்கு நிதி வேணுங்கிறது கூட நீங்க கேட்க தயங்குனீங்க. அப்படி ஒரு ஆட்சியா மாறிடுச்சு. அப்படி இருக்கும்போது இவங்க பாஜக கூட்டணி இல்லைன்னு எடப்பாடி சொன்னபோது கூட இவங்க என்ன சொன்னாங்க, இல்ல இல்ல முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு வாங்குறதுக்காக எடப்பாடியும் பாஜகவும் சேர்ந்து நடத்துகிற நாடகம் தான். இப்ப கூட அண்ணாமலையை திட்டுவாரே ஒழிய ஆளுநரை திட்டமாட்டாரு, மோடியை திட்டமாட்டாரு. ஸோ இந்த விமர்சனம் இன்னும் பாஜக மீது பின்தொடரும் விமர்சனமாகவே இருக்கு. இதையெல்லாம் மைண்ட்ல வச்சு பார்க்கும்போது திருப்பியும் பாஜக தான் இவரை இயக்குது, இவரை ஒரு மாதிரி இயக்குதுங்கிற மாதிரி அதை அந்த ஒரு அரசியல் பார்வையில் அவர் சொல்லியிருக்கலாம் இல்லையா?
இல்லை, பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று திட்டமிட்டிருந்தால் அவர் வந்து நாடாளுமன்றத்தில் வச்சிருப்பார். அவருக்கு உண்மை தெரிந்த ஆன்டி பிஜேபி ஓட்டால் தான் நம்ம தோற்று போகிறோம் என்பது நன்றாக தெரிந்து கொண்டு.
எம்பி ஓட்டு ஃபுல்லாக அவுட் ஆகுது.
ஆமாம். ரெண்டாவது, அங்கே இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் பல நிர்வாகிகள் வந்து தோற்ற பிறகு நம்ம அங்கேயே கூட இருந்திருக்கலாம், நம்ம ஒரு நாலு எம்பி ஜெயிச்சிடலாம்னு சொன்ன போது கூட அவர் வந்து அதுக்கு வந்து சமரசமாக வரவில்லை. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எனக்கு தெரிஞ்சு கூட்டணி வைக்க மாட்டார். வச்சாருன்னா அது நெகட்டிவாக போகணும் அவர் தெரியும். அதனால தான் வேற ஒரு கூட்டணிக்காகத்தான் வருகிறார். இப்போ vijay வந்து பாஜகவுடன் கூட்டணி vijay போக மாட்டார் அதிமுக. அதனால் எனக்கு தெரிந்தவரை எடப்பாடி பழனிசாமி திரும்ப வந்து கூட்டணி பாஜகவுடன் போனால் அது அவருக்கு தான் பாதகம். அந்த வாய்ப்பு இல்லை.
அப்படி என்றால் இப்ப வந்து அண்ணாமலை போன்றவர்களுடைய வருகைக்கு பிறகு பாஜகவின் கூட்டணி வியூகம் மாறும்னு எடுத்துக்கலாமா? வந்ததுக்கு பிறகு
அண்ணாமலை வந்து தலைவராக மீண்டும் தொடரப்போகிறார். ஆனால் வியூகம் என்ன வியூகம்? ஒரு வியூகம் கிடையாது. நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் வந்து ஒரு மூணு எம்பி நாலு எம்பி ஜெயிச்சிருந்தாங்கன்னா அண்ணாமலை எல்லாரும் கொண்டாடி இருப்பார்கள். அண்ணாமலை வியூகத்தை பார்த்து அசந்து போயிருப்பார்கள். ஆனால் அப்படி எதுவும் நடக்கலை. அதனால் சட்டமன்ற தேர்தல் இதை விட குருஷியலாக தான் இருக்கும். நாடாளுமன்ற தேர்தலாவது மத்தியில் நடக்கிற தேர்தல் பாஜக ஓட்டு போடலான்ற சிந்தனை வளரும். கண்டிப்பாக சட்டமன்ற தேர்தலில் எனக்கு தெரிந்தவரை இவங்க கூட்டணி பலம் நிச்சயமாக இருக்க போதிலே பாட்டாளி மக்கள் கட்சி என்னுடைய கணிப்பின்படி அதிமுக பக்கம் போயிடும்.
போயிடுவாங்க,
ஆமாம், அவங்க பக்கம் இருக்க மாட்டாங்க. அதனால கண்டிப்பாக அவர் என்ன வியூகம் வகுத்தாலும், அண்ணாமலை என்னை தலைகீழாக நின்று உருண்டாலும் தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலில் கடந்த முறை வாங்கிய அந்த இரட்டை இலக்கு வாக்கு சதவீதம் நிச்சயமாக ஒற்றை இலக்கத்துக்கு வரும்.
அந்த அளவுக்கு போயிரும்னு பாக்குறீங்க. ம் ம் கட்டமைப்பு எல்லாமே பலவீனமா இருக்கிறதா பாக்குறேன்.
எது எதுவா இந்த ஓட்டு போடுற கட்டமைப்புலாம் இல்லை. நீங்கள் பூத் கமிட்டி கட்டமைப்பு, அப்புறம் நிர்வாகிகள் அதெல்லாம் முக்கியம் இல்லை. சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக பாஜக தனித்து விடப்படும். ஏதாவது ஒரு ரெண்டு ரெண்டு கட்சி வரலாம், ஒன்று ரெண்டு கட்சி இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் பாஜக இரட்டை இலக்கத்தை தொடுவது கஷ்டம்.
ம் அந்த இடத்துக்குலாம் திருப்பிலாம் போக முடியாதுங்கிறீங்க. சட்டமன்ற கோவையில கூட இப்போ கொஞ்சம் இப்போ கடந்த முறை மாதிரி ரெண்டு எம்எல்ஏ எல்லாம் மேற்கு மண்டலத்தில் கூட வாங்குறது கஷ்டம் தான் பாக்குறீங்க.
இல்லைங்க, சட்டமன்றத்தில் வரும்போது அதிமுக திமுகவா எந்த கூட்டணி அப்படி போயிடும்.
ஆ
நீங்கள் பாஜக மூன்றாவது ஒரு அணி அமைத்தால் அதில் ஓட்டு போடுறதுல ரொம்ப கஷ்டம்.
வாய்ப்பு இல்லை. ம் ம் அதில் ரொம்ப ஒரு சுழியமாக கூட வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கான ஒரு நிலைக்கு போயிருங்கிறத சொல்றீங்க. seeman அவர்களுடைய கட்சி vijay கட்சி ஆரம்பித்ததால் அது பாதிக்கப்படுங்கிறத உங்களை போன்ற அரசியல் நோக்கர்கள் தொடர்ச்சியாக சொல்றீங்க. seeman கட்சியிலேருந்து நிர்வாகிகள் விலகுறாங்க, தொடர்ச்சியாக விலகுறாங்க. ஒரு கட்சியிலேருந்து போறது ஒன்று திமுக இருந்து போகலையா அதிமுக இருந்து போகலையான்னு கேட்கலாம். ஆனால் தொடர்ச்சியாக போறதை வச்சுட்டு பலர் வந்து நாம் தமிழர் கூடாரம் காலியாகுது அப்படிங்கிறாங்க. நிர்வாகிகள் தொடர்ச்சியாக வெளியேறினா ஒரு கட்சியோட கட்டமைப்பே சிதையுதுன்னு எடுத்துக்கலாமா? அப்படியே பாக்குறீங்களா நீங்க?
கட்சி சிதைகிறது இல்லை, அவரே தன்னை அழித்து கொண்டிருக்கிறார். அது புரியாமல் அவரே வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு பேட்டி, மைக்கு நெட்டுறதுலாம் பேட்டி. இப்போ அரசியலை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற பத்திரிகையாளர்களே அவருடைய பேட்டியை ஃபாலோ பண்ண முடியல. அதன் பிறகு ஒரு பொதுக்கூட்டம், ஒரு நாளைக்கு ஒரு பேட்டி ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொடுக்கலாம், இருபது நிமிஷம், ஒரு மணி நேரம் பேட்டி. நீங்கள் எந்த பேட்டி வேணா எடுத்து பாருங்க.
பிரஸ் மீட், பிரஸ் பீப்புளோட
ஆமா, ஒரு மணி நேரம் பேட்டி, ஒரு மணி நேரம்லாம் நீங்கள் பார்க்கவே முடியாது. ஏன்னா அடுத்து அது அடுத்த டெவலப்மெண்ட் வந்துடும். அதன் பிறகு அன்றைய அந்த ஊரில் பொதுக்கூட்டம், அது ரெண்டரை மணி நேரம். எப்படிங்க உங்களை ஃபாலோ பண்ணுறது? சரி, இது ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டோம். நீங்கள் உங்கள் பக்கம் இருக்கிற எல்லாரும் வெளியே போய்கொண்டே இருக்கிறார்கள். சேலத்தில் ஒரு தங்கம், அப்புறம் வைரம், இந்த பேர் இல்லை, இது என்ன சும்மா உண்மையிலே பெயர். மாநகர் மாவட்ட செயலாளர் பேர் தங்கம், புறநகர் மாவட்ட செயலாளர் பேர் வைரம். அப்போது நீங்கள் ஒரு பதினஞ்சு வருஷம் நீங்கள் அந்த இருக்கிற மக்களை தங்கமாக வைரமாக மாற்றி, தகரமாக கூட இருந்திருப்பாங்க உங்கள் தம்பிகள், இப்படி ஜொலிக்கிற மாதிரி மாற்றி நீங்கள் வெளியே அனுப்புறீங்களே, எங்கே இருக்கு கட்சி? இன்னைக்கு ஒருத்தர் மேட்டூர் துணைத்தலைவர் வெளியே போயிருக்கார். தினந்தோறும் இன்றைய விலகல், ஹோட்டல் இன்றைய ஸ்பெஷல் மாதிரி இன்றைய விலகல்னு டெய்லி வந்துட்டு இருக்கு. அப்போ இந்த கட்சி உங்களை விட்டு தொடர்ந்து போய் கொண்டிருக்காங்க. திருச்சி நடத்த, தஞ்சாவூர் நடத்த வேண்டிய கூட்டத்தை திருச்சி நடத்துறீங்க, கடலூர் சிதம்பரத்தில் நடத்துகிற கூட்டத்தை கடலூர் நடத்துறீங்க. அப்போ உங்களுக்கு கூட்டம் கரைகிறதுன்னு நல்லா. ஆனால் என் கட்சி வெளியே போ. இந்த நிருபர்கள் கேட்டால் என்ன, இது வந்து தமிழ்நாட்டுடைய ஜீவாதார பிரச்சனையா? என் கட்சியிலேருந்து வெளியே போகிறது கேட்டாக்கா உங்களுக்கு தமிழ்நாடு தண்ணி வந்துருமா? அப்படி இல்லை. ஒரு அரசியல் என்றால் கேள்வி வரும். உங்கள் கட்சி விட்டு வெளியே போகிறாங்க, என்ன பிரச்சனை? நான் சர்வாதிகாரி, அன்பான சர்வாதிகாரி. ஏங்க எல்லாரும் சர்வாதிகாரி இருந்துட்டு போங்க, இல்லாமல் போங்க, அது உங்கள் கட்சிக்குள்ளே வச்சுங்க. பொது மேடைகளில் பொது இடத்துல இப்படி தான் மே நான் சர்வாதிகாரினா அது எப்படி? கலைஞர் வந்து சர்வாதிகாரி என்னைக்கா சொல்லி கொண்டாரா? ஜெயலலிதா வந்து சர்வாதிகாரின்னு ஒவ்வொரு மேடையில் சொல்லி கொண்டிருந்தாரா?
அவங்க அந்த நான் சொல்றத சொல்லுவாங்க, எனது அரசுன்னு சொல்ல மாட்டாங்க, நான் செய்தேன்னு சொல்லுவாங்க.
சர்வாதிகாரியே இருந்தாலும் அது கட்சிக்குள், அது நாலு சோற்றுக்குள். எம்ஜிஆர் வந்து அடி அடிச்சார்லாம் வரும். தப்பா பேசினா ராமாவரம் தோட்டத்துக்கு கூப்பிட்டு அடிச்சாருன்னு சொல்லுவாங்க.
ஆனா பொது வெளியில அப்படி இருக்காது.
பொது வெளியில் எங்கேயாவது பண்ணியிருக்காரா? அப்போ நீங்க பொது வெளியில் எப்படி நடந்துக்கணும்னு கூட தெரியாம பத்திரிகையாளர் பார்த்து எந்த மீடியா என்ன கேள்வி கேட்குற, வா ஒரு மீத வாடா போடா மண்டையை உடைப்பேன், திரும்ப திரும்ப இந்த மாதிரி பேசி ஆ ஒரு க ஒரு அரசியல் கட்சி தலைவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்?
வரியா என் கூட போட்டிக்கு வரியா அப்படின்னு பத்திரிகையாளர்.
நீங்க சொந்த கட்சியினரையும் காப்பாற்ற முடியவில்லை. உங்க பேட்டி ஒரு மணி நேரம் எடுக்கிறாங்களே, அதுவே நீங்க சிக்கிறீங்க, மாத்தி மாத்தி பேசுறீங்க. சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்துருந்தார். முதல்ல பத்திரிகையாளருக்கு ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன் ஜீவா டுடே மூலயமா.
அடுத்த முறை பேட்டியில் சார் உங்கள் சொந்தக்கார பட்டியெல்லாம் கொடுங்க, உங்கள் அப்பா, தாத்தா, சித்தப்பா, பெரியப்பா, மாமா, மச்சின, அத்தை எல்லா பட்டியலும் கொடுங்க. எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர், எங்கள் தாத்தா காமராஜர், வீரன் சுந்தரலிங்க தாத்தா. எங்க இப்போ மற்றவங்களுக்குலாம் என்ன? உங்களுக்கு உங்களுக்கு மட்டும் தான் தாத்தாவா? உங்களுக்கு மட்டும் தான் சித்தப்பாவா? எல்லாரும் கிளைம் பண்ண முடியாதா? என்ன பேசுறீங்க? இங்கே தமிழ்நாட்டில் பிறந்த நாங்கள்லாம் உடன் பிறந்தாரெல்லாம் ஒரு சரி, எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவருக்கு சிலை இருக்க வெளிநாட்டில், வெளி ஸ்டேட்டில் அப்படிங்கிறாரு. சுபாஷ் சந்திர போஸை அறிமுகப்படுத்துனது எங்கள் தாத்தாங்கிறார். சரி, உண்மையில நிருபர்கள் வந்து கேட்கணும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல மேற்கு வங்காளத்தில் முத்துராமலிங்க தேவருக்கு சிலை இருக்கு.
சிலை இருக்கு.
அப்போ நீங்க ஒவ்வொரு நாளும் ஒரு பொய் சொல்றீங்களே, உங்களுக்கு நீங்க உண்மையை, அதாவது சொல்றேனே, நீங்க உண்மையை பேசுவதை நினைத்து பொய் பேசி கொண்டிருக்கிறீர்கள். எங்க எங்க தாத்தாக்கு சிலை இருக்கா? எங்க இருக்கு? முத்துராமலிங்க தேவருக்கு வெளி வெளியே ஸ்டேட்ல எங்க சிலை இருக்கா? ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல யார் சிலை வச்சாங்க? உடனே எடுத்து போடுறாங்களே. அப்போ நீங்கள் ஒண்ணு உண்மையை பேசணும், இல்லைன்னா தெரியாத பேசக்கூடாது. தப்பு தப்பா பேசிக்கொண்டு நீங்களே தினந்தோறும் சிக்கி கொண்டிருக்கிறீர்கள். இது நேற்றைய புதிர் இது. அப்போ உங்க கட்சியை பத்தி நீங்க கவலைப்படல, வரலாறு பத்தியும் உங்களுக்கு தெரியல. தினந்தோறும் ஒரு புழுகு முட்டை அவுத்து விடுறீங்க. கேட்டா உடனே seeman தம்பி சொல்லுவாங்க, நீ சீமானுடைய எதிரி, நீ திமுக சொம்பு இரநூறு வாங்கிட்டேன்னு. இப்போ உங்களால் உண்மையை பேச சொல்லுப்பா, சிலை இருக்கா இல்லையா? அப்போ நீ வந்து இப்போ தெரிஞ்சு பேசுறியா தெரியாம பேசுறியா? அதனால கட்சியை பற்றி கவலைப்படாமல், நாட்டை பற்றி கவலைப்பட, வரலாற்றை பற்றி கவலைப்படாமல் உங்க கட்சியிலேருந்து வெளியே போற எல்லாரும் என்ன சொல்றாங்க? ஒரு இளவஞ்சி டாக்டர் வெளியே போயிருக்காங்க,
ஆமா, கோவை மருத்துவ பாசறை தலைவின்னு.
மாநில மருத்துவ பச ஒருங்கிணைப்பாளர், சென்னையில் ஆர்கே நகர் தேர்தலில் நின்னவங்க. அவங்க சொல்றாங்க, பிரபாகரன் பற்றி சொன்ன கதை நான் நம்பவில்லைங்கிறாங்க. நம்பாமலே கட்சி இருந்திருக்காங்க. அது எவ்வளோ பெரிய கொடுமை, பாவம், வருத்தப்படும். அப்போ நீங்கள் சொல்கிற கதையை கூட நம்பாமல், ஆனால் ஒரு நல்ல தலைவனாக நீங்கள் வர வேண்டும் என்று ஆசைப்பட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் வெளியே போய் கொண்டிருக்கார்கள். முதல்ல உங்க கட்சியை காப்பாற்றுங்க, தமிழ் தேசியத்தை முதல்ல அவங்களுக்கு என்னன்னு புரிய வைங்க. உங்களுக்கும் புரியாம, உங்களுக்கே புரியல தமிழ் தேசியம் என்னன்னு சொல்லி விளக்க முடியல, புரியல. சும்மா இப்போ உங்களுக்கு கட்சியை வளர்க்கணும், அதுக்கு பெரியாரை திட்டணும், கலைஞரை திட்டணும், அண்ணாவை திட்டணும், திராவிடத்தை திட்டணும். அது திட்டினா ஒரு புதுசாக வந்து ஒன்றுமே தெரியாத ஒரு கூட்டம் உங்கள் பக்கம் வரும்னு நினைக்கிறீங்க. அதனால் ஒரு பலனும் இல்லை. தமிழ்நாட்டில் seeman அவருடைய கட்சி அழிந்து கொண்டிருக்கிற கட்சியாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ஸோ ரொம்ப ஒரு மோசமான பாதி பின்னடைவை சந்திக்கும்னு நினைக்கிறீங்க. ம். ஏன்னா ஒன்று ஒரு விழுக்காடுலேருந்து இப்போ எட்டு விழுக்காடு வந்திருக்காங்க, ஏழு விழுக்காடு. ஆனால் இது இனிமேல் குறைய ஆரம்பிச்சிரும்னு நினைக்கிறீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாருங்க,
vijay தான் முக்கிய காரணம்.
கண்டிப்பாக அந்த ஓட்டு ஃபுல்லா அவங்க மட்டும் இல்லை, எல்லா கட்சியிலும் ஓட்டு ஸ்பிளிட் ஆகும் விஜய்க்கு.
vijay ம் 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 கணிசமா போகும்
ஆனால் எனக்கு தெரிந்தவரை அதிகமாக பாதிக்கப்பட போவது நாம் தமிழர் கட்சி தான்.
நம்ம கட்சி தாங்கிறீங்க. நீங்க இப்படி சொல்றீங்க. அவர் வந்து நான் அதிகாரத்துக்கு ஒரு நாள் வந்தா கருணாநிதி சிலை எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்குவேன், ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில் என்ன நடந்தது தெரியுமா, வங்கதேசத்தில் என்ன நடந்தது தெரியுமா, இதெல்லாம் நடந்ததே அதே மாதிரி இங்க நடக்கும், இதெல்லாம் சர்வாதிகாரம், யார் இப்போ வரி பணத்துல கட்டுறீங்கன்னு ஒவ்வொரு முறையும் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
சரி, கருணாநிதி சிலையை உடைங்க, இல்லை இருக்கிற சிலையெல்லாம் உடைங்க. எப்போ ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த போது அது நடக்கும் போதா?
வரும்போது
அது நடக்குமா? அந்த நம்பிக்கை இருக்கா? நீங்க வந்த பிறகுதான் உடைப்புன்றது முடியாது. ஒரு புரட்சி என்பது எப்படின்னா, இலங்கையில வந்தது ஒரு புரட்சி, மேற்கு வங்கதேசத்துல வந்து ஒரு புரட்சி, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த புரட்சி இந்தியாவில் ஏற்படுமா? சத்தியமா ஏற்படாது, நிச்சயமா ஏற்படாது. ஏன்னா நீங்க தென் மாவட்டத்தில் ஒரு முப்பது வருடங்களுக்கு முன்பு நடந்த ஜாதி கலவரம் இன்னைக்கு நடக்குதா? ஜாதி இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல, ஜாதி சண்டை இருக்கு, ஜாதிகள் பிரச்சனைகள் இருக்கு, பள்ளிகள் இருக்கு, கல்லூரி இருக்கு, சண்டை போட்டுக்கிறான். ஆனால் தொண்ணூறுகளில் இருந்த அந்த ஜாதி கலவரம் எண்பத்தி ஏழு, எண்பத்தி எட்டு, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூறு, தொண்ணூத்தொன்னு, தொண்ணூத்தாறு வரை இருந்த ஜாதி கலவரம் இப்போது இருக்குதா? ஒரு சம்பவத்தை காட்டுங்க. அதனால அதெல்லாம் நடக்காத விஷயம், கலவரமே நடக்காது. இவர் நினைச்சிட்டு இருக்காரு, இவர் ஏதோ உசுப்பி விட்டா போய் சிலையை உடை. நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரவும் முடியாது. இந்த மாதிரி ஒன்று புரிஞ்சுக்கணுங்க. ஒரு நான் ஆட்சிக்கு வந்தால் இப்படி வளர்ச்சியை காட்டுவேன், இப்படி மாற்றி காட்டுவேன் இப்படி சொல்லணும். இந்த கட்சியை அழிப்பேன், இந்த சிலையை உடைப்பேன், உடைப்பேன் அழிப்பேன்னு சொன்னால் அது வந்து நெகட்டிவ் சென்டிமெண்ட், அதனால வளரவே முடியாது. முதல்ல வந்து ஒரு புரிதல் இருக்கணும். ஏங்க எல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க, படிச்சுட்டு ஏதோ ஒரு வேலைக்கு வரான், சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறான். இன்னைக்கு கை நிறைய சம்பாதிக்கணும், கார் வாங்கணும், மொபைல் ஃபோன் வாங்கணும், வாழ்க்கை வாழணும்னு வாழ்க்கை தரத்தை மாற்றி கொண்டிருக்கிற ஒரு ஆட்சி, அப்படிப்பட்ட சமுதாயம். நீ அடிப்பேன் உதைப்பேன்னா பின்ன ஆகணும்? அடியாட்கள், கூலி ஆட்கள், சிலையை உடைக்கிறது யார் வருவா? இலங்கை மாதிரியா இருக்குங்க, பங்களாதேஷ் பங்களாதேஷ் மாதிரியா அங்கே இருக்கு. ஒரு எந்த பிரச்சனையும் எப்படி அணுக வேண்டும் என்று கூட தெரியல. ஒரு நாள் ஆந்திரா மாதிரி நடக்கும், அங்கே பங்களாதேஷ் மாதிரி நடக்கும். பாவம், உண்மையிலே அவர் ஆசையை அவர் சொல்லி கொண்டிருக்கிறார். அவர் சொன்னதெல்லாம் வச்சு இப்போ ஒரு பத்து சினிமா எடுத்துருக்கலாம் இந்த பதினஞ்சு வருஷத்துல. தவற விட்டு விட்டார்.
கண்டிப்பா ஒரு அரசியல் பகுப்பாய்வாளராக பல கட்சிகளை பார்த்தவர், நேரடியாக தேர்தல் களத்தில் அரசியல் களத்தில் பேட்டி கண்டவர், எழுதியவர் என்கின்ற முறையில் நாம் தமிழருங்கிற அந்த அரசியல் கட்சியினுடைய நிலைப்பாடு, தேர்தல் செயல்பாடு, கட்சியினுடைய வளர்ச்சியை பல்வேறு கோணங்கள்ல உங்களுடைய பார்வையில இருந்து ஆய்வு செஞ்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.